வணக்கம் நண்பர்களே, கதை நேரம். இன்றைய தலைப்பு மகிழ்ச்சிக்கு வழி. ஒருத்தர் ரொம்ப கவலையோட உக்காந்துட்டு இருந்தார். ஏங்க இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், கவலைப்படாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு யோசித்து பார்த்தேன், ஒரு வழியும் தெரியலை, அதான் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னாரு. கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு வழி தெரியாமலேயே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது ரகம் இது. எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், சௌகரியமாக இருக்கணும். பல பேரோட கவலை இது. பல பேருக்கு என்னன்னா, ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இந்த கவலை வந்துடுச்சு. அப்புறம் என்ன, இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி தெரியுமா? அந்த பல்கலைக்கழகத்தில் சமூக இயல் துறை ஒன்று இருக்குது. அது ஒரு திட்டத்தை போட்டுது. பல ஆயிரக்கணக்கான நபர்களை பேட்டி கண்டுது. எப்பவும் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, எப்பவும் நான் கவலையோடு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, இப்படி ரெண்டு விதமாக சொல்கிறவங்களும் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் இந்த ஆராய்ச்சிக்கு உதவியாக இருந்தாங்க. எல்லோரையும் நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் அவங்க பண்ணின முடிவு என்ன தெரியுமா? எல்லோருமே மன மகிழ்ச்சியோட இந்த உலகத்தில் இருக்க முடியும், எல்லோருமே நிம்மதியாக இருக்க முடியும், இது சாத்தியமான விஷயம்தான் அப்படின்னு அந்த பல்கலைக்கழகம் தீர்மானம் பண்ணிடுச்சு. தீர்மானம் பண்ணினதோட சரியா? அப்படி இல்லை. இதுக்குன்னு சொல்லி நமக்கெல்லாம் உபயோகப்படுற விதத்தில் ஒன்பது விதமான யோசனைகளையும் சொல்லியிருக்கு. எல்லாம் அனுபவபூர்வமான அறிவுரைகள். அதில் கொஞ்சம் சொல்கிறேன், உபயோகப்படுதான்னு பார்க்கலாமே. முதல் விஷயம், வெறுப்பு, சந்தேகம் இது ரெண்டையும் சுத்தமாக ஒதுக்கி தள்ளி வச்சுப்பிடணும். ஏதாவது ஒரு குறைய மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு அதையே பெருசாக நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. மனிதனுடைய மகிழ்ச்சியில் ஐம்பது சதவீதத்தை சாப்பிட்றது இதுதானா. அப்புறம் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் மட்டுமே சிந்திக்கணும். கடந்த கால தவறுகள், தோல்விகள் இதை மனசுக்குள்ளே வச்சுக்கவே கூடாது. போன வருஷம் செத்துப்போன பாட்டியை நினச்சி இப்போ அழுதுகிட்டு இருந்தா எப்படி? மூணாவது விஷயம், மாற்ற முடியாத நிலை, சூழ்நிலை இதை நினச்சி பொறுமிக்கிட்டு சக்தியையும் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம். நாய் வாலை நிமிர்த்தி பார்க்கணுங்கிற முயற்சி நமக்கு என்னத்துக்கு? அது அப்படியே இருந்துட்டு போகட்டுமே. அடுத்தது என்ன தெரியுமா? எல்லோருடைய வாழ்க்கையிலேயும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அந்த பிரச்சனைகளை அடியோட நீக்க முடியாது. அதை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த பிரச்சனையோட தோள் மேலேயே ஒரு கையை போட்டுக்கிட்டு போக நாம் பழகிக்கணும். கல்யாணமான நேயர்களுக்கு இது சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, அவங்களுக்காகவே தெரியும். நிராய நிராசையினால் வாழ்வை பாயடி பாழடிச்சிக்க கூடாது. நிதர்சனங்களுக்கு அஞ்சி விலகி ஓடக்கூடாது. ஆசைப்படுறது அத்தனையும் நடக்கிறதும் இல்லை, எதிர்பார்க்கறது அத்தனையும் நிறைவேறதும் இல்லை. அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் உள்ளூரை குமுறிக்கிட்டு தனியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி நேரத்தில் நம்பகமான நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் இவங்களை தேடிக்கிட்டு போயிடணும். அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கணும். அடுத்தது தாழ்வு மனப்பான்மை, தற்பெருமை, இது ரெண்டுமே மன அமைதியை கெடுக்கும். தான் தான் சொல்கிறது தான் சரின்னு நியாயப்படுத்துகிற குணத்தை விட்டுடணும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட்டு, மனித பண்புகள் ஈவு இரக்கம், தன்மானம், நன்றி, விசுவாசம் இதையெல்லாம் கட்டாயம் கடைப்பிடிக்கணும், மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அவங்க அவங்களுக்கு ஆத்ம திருப்தி அளிக்கக்கூடிய செயல் எதுவோ அதில் ஈடுபடணும். இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சால் கூட அலுவலக கடமைகள், ஆத்ம திருப்திக்கான கடமைகள், இது ரெண்டையும் ஒழுங்காக செய்கிறவன் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கான். எட்டாவது பாயிண்ட்டு, தனக்காக எதுவும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது.
என்னால் எவ்வளவு முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கும் என்னால் நிஜமாக முடியறது எவ்வளவுங்கிறதுக்கும் இடைவெளி அதிகமாக இருந்தால் மகிழ்ச்சி குறையும். நம்மால் எது முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இலக்குகளை நிர்ணயிக்கணும். முப்பது கிலோ எடையை தூக்கிறதுக்கே மூச்சு வாங்குது, முந்நூறு கிலோவை தூக்கி புடுவேன்னு எண்ணத்துக்கு வீணாக சவடால் விடணும். கடைசி பாயிண்ட்டு, சொந்த காரியங்களை கவனிக்கிற அதே நேரத்தில் வேற சில நல்ல காரியங்களையும் கவனம் செலுத்தணும். தன்னலவாதிகள் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. ஆனால் உயர்ந்த பொதுநல நோக்கமும் நல்ல பழக்க வழக்கமும் உள்ளவங்க எப்பவுமே சந்தோஷமாகவே இருக்காங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. அது சரி, ஏதோ பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி பண்ணி இவ்வளவும் சொல்லியிருக்கு. இதெல்லாம் நடைமுறைக்கு சரியாக வருமான்னு யோசிக்க வேணாம். பல்லாயிரக்கணக்கான மக்களோட அனுபவங்கள் இது. அனுபவ அனுபவத்தைத்தான் அவங்க தொகுத்து சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணுங்க, நானும் முயற்சி பண்ணுறேன். ஞாபகம் இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒன்பது பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.